Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைய வீடியோ என்னென்னு பார்த்தோம்னா, திருச்சூர் ஜூ போயிருந்தோம் பார்த்தீங்களா, அதோட கண்டினியூஷன் வீடியோ தான். இதோட வந்து ஜூ வீடியோ வந்து எண்ட் ஆகுது. இது வந்து பார்ட் 2 வீடியோ அப்படின்னு வச்சுக்கலாம். ஜூ அந்த ஹிப்போபொட்டமஸ் இருக்குல்ல, அது பார்த்ததுக்கு அப்புறமேல அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா சில்ட்ரன்ஸ் பார்க் மாதிரி கொஞ்சம் இருக்குங்க. அங்கே வந்து சரி குழந்தைங்க கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கிட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த சில்ட்ரன்ஸ் பார்க் தாங்க போகிறோம். இங்கே போயிட்டு பிள்ளைங்களோட நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து நாங்கள் வந்து லஞ்சு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இதெல்லாம் மண் இல்லாமல் இருக்குடா, பார்த்து. அவள் சர்ருன்னு வேகமாக வருவா,
அந்த இதில் மேட் போடு.
பொறுமையாக வரணும். பா வாடா தங்கம், ஒன்றும் இல்லைங்க, ஜாலியாக இருக்கும். அக்கா வரா பாரு, ஜாலியாக உக்காந்து வா. ரொம்ப சின்னதுதான். ஆ அப்பா பிடிச்சிக்குவாரு.
நான் அப்பா இருக்கேன், அப்பா இருக்கேன். வா வா வா. ஆ வாடா வாடா.
ரொம்ப ஸ்மால் சைஸு.
பெருசுலாம் இது பண்ணா எதுக்கு நடிக்கிற? போ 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 போ. வாடா, அப்பா இருக்கேன்டா கீழே. அப்பா கீழே பிடிச்சிருக்கேன், வா. இங்க பாரு, அக்கா போறா பாரு. அக்கா பின்னாடியே வா, அக்கா பிடிச்சிக்கோ நீ. சரி சரி, ஆ சரி வா வா. சரி போ, அப்போ நான் கிளம்புறோம். நின்று
இந்த சைடு வா, இதில் தான் ஏதோ மேட்டு மாதிரி இருக்கு. ஐயோ இங்கிட்டு இது கீழே விழுகிற மாதிரி இருக்கு. ஆதிரா நீ இதில் வராத, அக்கா வர்றதுல வா.
இந்த மாதிரி சொல்லி பயமுறுத்தாதுரி. அவ்வளோதான், ஸ்பீடாகவே வரல அது.
ம் ஏறு ஏறு, அப்பா பார்க்குறாரு, நீ ஏறு ஏறு பார்த்து.
ஆமாம், அதில் வாங்க, அப்பா பிடிச்சி சொல்கிறேன். ரெட்டில் வா பார்க்குறேன், ரெட்டில் சொல்கிறேன்.
அப்படியே வா அக்கா கூட. நீ வா, நான் அந்த அம்மா, நான் அப்படியே வீடியோ எடுக்கிறேன்.
அழகு அழகுன்னு சொல்லுவாங்கடா.
അതൊക്കെ ഞങ്ങൾ
ஐ
நான் பார்த்து பார்த்து
ஆ வா வா வா, அவ்வளோதான். சவுண்டு வரும். மித்ரா நீ வா. ஐ நீ வாங்க, நீ வா. ஏ இல்லை படுத்துட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆ ஆ படுத்துக்கோ அப்படியே லைட்டா. ஆ அவ்வளோதான். ஏ கை விட்டாதான் ஸ்பீடாக வரும்.
கொஞ்சமா
வா வா வா.
சீக்கிரம் வாங்க.
ஏ டபக்குன்னு எடுத்தா விழுந்துட போறா.
வெயிட் பண்ணு, வெயிட் லூஸ் பண்ணு. மெதுவா நீ எந்திரி லைட்டா.
ஆ கொஞ்சம் லூஸ் பண்ணு மித்ரா. கீழே வாடா மித்ரா. நீ ஏண்டி நட்டுக்கிட்டு போற? அவ ஸ்ட்ரைட்டா நிக்கிறா பாரு.
அக்கா
நல்லா ஸ்பீடா தள்ளி விடு.
இப்ப ஏப்பா இப்படி தள்ளுற? அம்மா தள்ளுற.
ஆ இங்க பாரு, அம்மாவை பாரு. ஆதி
வீடு தள்ளி விட்டுக்கிட்டு நீயே காலை வச்சு பண்ணுடா ஸ்பீடா. அப்படி பண்றா.
மித்ரா இன்னொரு 2 இயர்ஸ் தான் நீ இதுலலாம் விளையாட முடியும். ஆமாம்.
I am 9 years old.
இல்லை இல்லை, இது வந்து ஸ்லிப்பர் கழட்டணும்னு சொல்லிட்டு நல்லா ஸ்பீடா வா.
கீழே வா. டாடி இங்க வா.
ஒரு அப்பா தான் கீழே விழுந்தாலும் ஒன்றும் இல்லை.
வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராதா? மித்ரா ஏன் பின்னாடி திரும்பி பார்க்குற?
அம்மா நானும் பண்றேன்.
சூப்பர் டி தங்கம்.
ஸ்டாப் பண்ணு. சீக்கிரம் ஸ்டாப் பண்ணு.
இங்கே பாரு, அக்காவை பாரு.
கீழே அறுப்பு.
இதில் தான் ராம ஆதிரா கீழே விழுந்தா இப்படி உக்காராச்சு. நீ உக்காரியா? இதில் ஆடு அப்படியே. ஆ அந்த மாதிரி தான். என்ன குதிரை ஓட்டுறியா? எந்த ஊர் போகுது ஆதிரா? விழுந்துடாதடி.
நல்லா பிடிச்சிக்கோடா ஆதி, கம்பியை பிடிச்சிக்கோ. இல்லை இல்லை, சரி சரி, வெயிட் வெயிட்.
நல்லா சுத்துப்பா. தலை சுத்து.
தலை சுத்தலையா?
அடுத்தது தெரியும் தலை சுத்துதா.
நல்லா பிடிச்சிக்கோடா தங்க ஆதி.
அப்படியே வா.
ஏய் எனக்கே தலையை சுத்துது.
பார்த்துட்டே இருந்தா தலை
கீழே விழுந்து
கீழே விழுவ மாட்டேன், விழுவ மாட்டேன்.
பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ, அப்பா நிப்பாட்ட சொல்கிறேன். போதும் போதும் ஆதிமா,
அதான் அப்பா மெதுவா மெதுவா சுற்றி விடுறேன், சரியா?
ஒரு நான் ஒண்ணு மேல போகுமாறு.
மேலே போகிற மாதிரி இருக்கு. அவ இறங்குறப்ப பிடிச்சிக்கோ, தலை கிருகிருங்க போகுது.
இறங்கு இறங்கு.
தலை நார்மல் ஆயிடுச்சா? இல்லை சுத்துதா இன்னும்? ஏய் நடிப்ப பாரு, தலை சுத்தல இல்ல. ஏய் நடிக்கிறா.
மரம்பு பட்டு
வேணாம் வேணாம் வேணாம், நீ சின்ன பிள்ளைல்ல.
இப்படி விழுந்த அன்னைக்கு.
நீயா அதே மாதிரி திருப்பி விழுந்து காமிக்கிறியா?
ஆமா, இப்படி விழுந்த, இப்படி விழுந்த. இன்னும் வேகமா தப்பு.
மித்ரா அவர் ஆயா தூங்குறா.
நான் வேற விளையாட
ஸ்பீட்ல இல்லாம நார்மலே இப்படி இது பண்ணுது. நார்மலா பாக்குறப்ப எனக்கு ஸ்பீடா தெரியுது.
சரி, நம்ம கிளம்ப, சுற்றிக்கிட்டே இருக்கட்டும்.
கீழே இறங்குறப்ப கண்டிப்பா கிருகிருங்க அவளுக்கு.
அதில் போகலாமா? சிங்கம் பக்கம் போகலாமா?
இரு இரு இரு,
பக்கத்தில் போகக்கூடாது, அடிபட்டுரும்.
இது என்ன நிக்க மாட்டேங்குது?
நிற்காது, யாராவது பிடிச்சதான் நிற்கும்.
புடிமாப்பா. என்னப்பா?
ம், ஸ்டாப் பண்ணால் ஸ்டாப் ஆயிடும்.
இல்ல ஸ்லோ ஆகுது. என்ன நான் அடிச்சு விடுறேன்.
அப்பா இன்னும் பலாதும்
இந்த மாதிரி ஆதிரா
நம்ம டைகர் பார்க்க போகலாம்டா. டைகர் போயிடும் அப்புறம்.
ஒழுங்கா சொல்ற பேச்சு கேக்குறியா? ஒழுங்கா படிக்கிறியா?
ஸ்டாப் பாப்பா, ஸ்டாப்பா.
இரு வை பாத்தி இறங்க மித்ரா.
ஆதிரங்கடி.
நாங்க ஏதோ விளையாட போயிட்டா. கீழே இறங்க கிருகிருங்குதா? கீழே இறங்கி நடந்து பாரு.
வாமிட் வருது.
சரி போய் அங்கே போய் எடு வா.
கீழே இறங்கு. இந்த மாதிரி தான் நான் முக்கமுள்ள ராட்டினத்தில் போனேன்ல, அப்போ இந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு.
அதான்.
அதான்.
ம் நீ வந்து காலை வச்சு
என்னது அது ஆதிரா? என்னடா அது? ஏ இங்கே நான் உட்காந்து ஃபோட்டோ எடுத்திருக்கோம், ஞாபகம் இருக்காராம்? இப்போ இவ்வளோ நேரம் அங்கே உட்காந்து தானே இருந்தா. இங்கே பாரு ஆதிரா, ஒயிட் கலர் பாரு. இது என்னது மித்ரா? இதெல்லாம் என்ன பேருன்னு படிச்சுட்டு அங்கே போ. இங்கே எழுதியிருக்காங்க பாரு, இதை படிச்சுட்டு வா. இங்கிட்டு இருக்கு பாரு, அங்கிட்டு விழுந்துடாத ஆதிரா.
ஃபுல்லா போ.
இந்த பாரு, இங்கே எழுதியிருக்கு பாரு.
என்னடா அது ஆதிரக்குட்டி?
Birds.
Birds birds பேர் தெரியாட்டி birds.
No report of nesting in கேரளாவா?
ம் கேரளா இருந்ததுக்கான ரிப்போர்ட் கிடையாது.
என்ன சொல்கிறாங்க? ஓ,
கேரளா நெஸ்ட்னா கூடு கட்டி வாழ வெளியே இருந்து கொண்டு வந்திருப்பாங்க.
they got their name from seeking insect beside grazing cattle. இதெல்லாம் ரொம்ப இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க தான்.
எப்பயா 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 எப்பயா
எப்பயோ
எப்பயா
என்ன ராம் கண்டுபிடிச்சிட்டியா?
சரி, இது என்ன பேர்? இது இது வந்து கேட்டர்னா வந்து Seeking insects, அதாவது பூச்சியை தேடி போகாமல் என்ன பண்ணுறதா, கேட்டில்னா என்ன, அதோட கூடுக்கே போய் சாப்பிடுமா.
They cattle egret. They got their name.
Bird.
அதனால தான் அது பேர் வந்து கேட்டில் எக்ரெட்.
ஓ, அது எங்கே தங்கியிருக்கோ அந்த கேட்டலுக்கே போயிருமாமா?
புரியுதா? ஆ ஆமாம் ஆமாம், போய் சாப்பிடுவோம்.
ஏத்தந்தான், கிடைக்கிறத திங்காது போல, அந்த எதிரியோட இடத்துக்கே போய் தான் சாப்பிடுவாங்களோ.
பாப்பா மித்த மட்டும் கூட போயிட்டு.
ரெஸ்டிங் பிளேஸ்னா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு.
என்ன தெரியல நினச்சிட்டேன், அப்படிதான் நினச்சேன்.
ஆறு அப்பா ஆறு.
6 கிடையாது, 20 இருக்குதா? சிங்கம் சிங்கம் பக்கத்தில்
இங்க நல்லாவே தெரியுது, தூக்கணும்.
இங்கே பாரு, இங்கே பாரு, புறா பாரு ஆதிரா, புறா பாருடி, இங்கே பாரு.
இங்கே வர மேலே உட்காந்துருக்கு.
வாச்சலாம், சிங்கம் பார்க்கலாம். டைகர் லயன் இருக்கு, பார்க்கலாம்.
லயன் என்ன பண்ண நம்ம வந்தா
இது என்னது? இது ஆல்ரெடி நம்ம அங்கே பார்த்தோம்ல, அதே தான் ராம். இது வந்து ஆஸ்ட்ரிச்.
ரியா ரியா
ஆ ரியாடா அது பேரு. இது ராம், இது நம்ம லாஸ்ட் டைம் போகலை தானே? எவ்வளோ டிக்கெட்டா? இங்கே பாரு, இந்த பேர்டு பாரு. சே ராம், இது எவ்வளோ ப்ரைஸ் தான்?
அங்கே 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 கூண்டுக்குள்ள போடுறா.
பயப்படவே இல்லையா அவ?
சிங்கம் அங்கே போய் சிங்கம் வேற இடத்துல இருக்கும். ஒவ்வொன்றா பார்க்கணும்.
அங்கே பாரு. லாஸ்ட் டைம் வந்தப்போ ரொம்ப கும்பலாக இருந்துச்சு.
நீ தூக்கி போட்டுருவா, அந்த சைடு கும்பலாக
சிங்கம் அமைதியாக படுத்துருக்கு, புலி தான் ரொம்ப பயமுறுத்துது.
இது தூங்கிட்டு இருக்கு.
தூங்குதா? குளிக்குது பர்ரி புலி.
இங்கே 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 போயிடும். மித்ரா எங்கிட்டு மித்ராவா? இன்னொரு சிங்கம் இருக்குமா?
ராம், அப்படியே திரும்பி இங்கே நில்லு.
தைரியட்டுங்க தைரியட்டுங்க.
வீடியோ எடுக்கிறேன், அப்படியே ஃபோட்டோ எடுக்கிறேன். இப்படி வா, நவுந்து வா, இங்கே வா,
அப்ப ஜெல்லுக்கு வச்சுட்டாங்க.
போதும், நீ போ போ வெளியே போ.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஆதிரா, ஐயோ பயமா இருக்கு.
சரி சரி போகலாம் போகலாம்.
அது தெரியலையா? இங்கே காட்டுறா, அப்படி பார்க்கலாம்.
நீனே ஆ புலியோட செல்ஃபியா? நில்லுங்க நில்லுங்க. நீ ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு?
ஆ.
மடிடா இந்த மணி அவடே அவடா அவடா.
அங்கே என்ன இருக்கு மித்ரா? ஆதிரா, நீ என்ன பண்ற? ஆதிரா பாரு என்ன பண்ற, இங்க பண்ணு. ஆதிரா இங்கிட்டு இருந்து பண்ணு, அப்பதான் உன்னைய பார்த்து பண்ணும். இங்கிட்டு இருந்து அதை பார்த்து பண்ணு. பண்ணுடா, கூப்பிட்டு பண்ணு. ஹாய். ஆ இப்போ நீ பண்ணு ஆயிட்டா. ஆ இப்போ பண்ணு. அப்படி சவுண்ட் விடு. போடா போடா. இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் பூட்டி வச்சிருக்கிறாங்க. இல்லாட்டி திறந்து ஒடியாந்து நம்மளை கடிச்சிரும். ஓகே, இங்கே பாரு மயில். இப்படி போகக்கூடாது, அப்படி போய் பார்க்கலாம். அங்கே பாரு, இங்கே பெரிய மங்கி பாரு,
ஆமா, குண்டு மங்கி.
குண்டு மங்கி.
இன்னும் நிக்குதாமா?
ம்.
அப்பா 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 எப்பாயோ.
இங்கே இங்கே இருக்கார் பாரு டாடி.
டாடி இங்க இருக்கிற இங்க.
What is this? இங்கே என்ன இருக்கு?
என்னது அது?
ஐயோ, crocodile ரீ.
அலிகேட்டர்.
அலிகேட்டரா?
ம்.
crocodileக்கும் அலிகேட்டருக்கும் என்ன? இங்கே பாரு, அதோட மூக்குல இருந்து ஏதோ தண்ணி இங்கிட்டு வருது. அப்படிதான் சுவாசிக்குமா?
ஆமாம், இதான் சுவாசிக்கும்.
இது ஏன் தண்ணிக்குள்ளாரே கிடக்குது?
ம்.
டாக்டர் கிட்ட போவோம். அங்க போய் ஸ்விம்மிங் பூல் மாதிரி.
சரி, நீ சொல்லு, ஆலிகேட்டருக்கும் குரொக்கடைலுக்கும் என்ன
அலிகேட்டருக்கு மூக்கு கொஞ்சம் நீளமா இருக்கு பார்த்தியா? தெரியுதா? குரொக்கடைலுக்கு நார்மலாக நம்ம அங்கே பார்த்தோம் தெரியுமா, ஒரே மாதிரி யூ மாதிரி இருக்கும்.
இது தண்ணிலே கிடக்குதே, பூசணம் பிடிக்காதா?
இந்த மாதிரி பைத்தியக்கார
அங்க பாரு, கிரீனா பச்சை அது இருக்கு பாரு, பூசணம் பிடிச்சிருக்கு.
அதுக்கு அதோட இதே பண்பே அப்படித்தான்.
இது பச்சை கலர். அப்பா இதுல
அங்க பாரு, ஒரு மீன் அங்க அடியில கிடக்குல்ல, அது உயிரோட இருக்கா என்ன?
செத்து போச்சுடி, சாப்பாடா போட்டிருக்காங்க.
ஐயோ,
தூக்கி போடாங்க, நாலஞ்சு பிடிச்சிருக்கும், ஒன்று ரெண்டு கீழே விட்டுருக்கும்.
இங்க
காலையில் ஃபுல்லாக இதுக்குள்ளேயே கிடக்கும், நீந்தவும் முடியாது.
இங்க இங்க
ஆமாம்ல, அது பக்கத்தில் ஒரு ஒயிட் கலர் மீன் கீழே கிடக்கு.
அது எப்படி எடுப்பாங்க அவங்க?
எடுக்க மாட்டாங்க, அப்படியே போட்டுருவாங்க.
இங்க
ஏய், அங்க இருக்கு பாரு மீன்.
இருப்பாங்க.
ஒயிட் கலர் மீன் கீழே கிடக்கு பார்த்தியா, தண்ணிக்குள்ள.
சரி, அப்புறம் ஏன் அங்க போற? புடிராம் இவள.
இது இப்போ ஸ்ட்ரைட்டா நிக்குது.
ஆமா, ஸ்ட்ரைட்டா நிக்குது. மயில பாரு.
அப்பா வாப்பா.
நம்ம இங்க உட்காந்துருந்தப்பதான் மயில் சவுண்ட் விட்டுச்சு தெரியுமா? இங்க வேற என்ன ராம்? ஏ, இங்கிட்ட ஏன் சுத்தி போற திருப்பி?
இதான் பேருக்கு லாஸ்ட்டாக இப்போ தெரியுதா? என்ன தெரியுதா இல்லையா?
இப்படி இங்கிட்டு வந்து பாருடி.
இறக்கிட்டா தெரியாது. தெரியுதா?
இதுதான் நம்ம லாஸ்ட் டைம் பார்த்ததா ராம்? முழிச்சிருந்துச்சோ அப்ப?
இல்ல இல்ல இல்ல, கூட சேர் கூட.
என்ன இந்த இதுக்குள்ளார இருந்துச்சு ராம் லாஸ்ட் டைம். இது என்னது?
அம்மா ஆமாதாம்மா.
ஏ அதெல்லாம் எதுவும் டச் பண்ணாதீங்க. ஏய் டக்குன்னு போங்க, நிக்காதீங்க. ஆதிரா ஆதிரா பயமா இல்லையா உனக்கு? கைய வைக்காதடி.
என்ன ஏன்டா பயப்படுற? கண்ணாடிக்குள்ள தான் இருக்கு சொல்லு அம்மா.
அடிக்கல.
கண்ணாடி
மம்மியா பாரு, மம்மியா பாரு, மம்மியா பாரு,
ஆதிரா அம்மாட்ட சொல்லு, கண்ணாடிக்குள்ள தான் இருக்கு, ஏன் பயப்படுறேன்னு கேளு.
மம்மியா பாரு.
அங்க இருக்கு பாரு லாஸ்டா முழிச்சு பாக்குது பாத்தியா நீ?
இங்க பாரு, இது முழிச்சு பாக்குது பாரு.
ஆதிரா ஆதிரன்னு கேக்குதா?
ராம் பேசாம இருக்க மாட்டியா?
இந்த லாஸ்டா இருக்கு பாருடா.
தெரியல.
தெரியலனா போ. நம்ம சவுண்டு கேட்டதுனால அமைதியா இருக்கு. இங்க பாரு, இது பச்சை பாம்பு பாரு, அந்த மரத்துல இருக்கு பாரு. அங்க பாரு, மரத்துல இருக்கா?
தெரியாதா?
பறக்கும் மித்ரா. இது
தண்ணிக்குள்ள இருக்கு பாருடா.
எங்க இருக்கு?
Sorry sorry sorry.
இது ஏன் நம்ம இங்க போய் படுத்திருக்குது?
அது என்ன?
டாடி, இது சுத்தி செம்ம பெருசா இருக்கு.
ஆமா ஆமாடா.
எது?
இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஏன் அழுவுற?
எனக்கு பயமா இருக்கு ராம், எனக்கு கை கால்லாம் ஊறுது.
அது தண்ணிக்குள்ள இருக்கா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க ஒண்ணு இருக்கு பாரு.
தண்ணிக்குள்ள என்ன உட்காந்துருக்கு பாம்பு?
இங்க பாரு,
குளிச்சிட்டு இருக்குது.
இங்க பாரு ஆதிரா,
செமையா இருக்கு, செமையா இருக்கு.
செமையா இருக்கான்.
கண்ணாடிக்குள்ள தான் இருக்கு, பயப்படாதுன்னு சொல்லு அம்மாட்டா.
ஊட்டி வேற வச்சிருக்காங்க.
நான் சொல்ல அம்மாட்டா.
அது அப்புறம் நம்ம தொடர்ந்து
இங்க பாரு, இங்க பாரு ஆதிரா,
டாடி, செம்ம பெருசா இருக்கு டாடி.
ம், இங்கே பாருங்க கோப்ரா.
கோபுரா அது. கோபுரா
இங்கே இது தண்ணிக்குள்ள இருக்கு பாரு.
அதுவாவே அப்படி சுருண்டுக்கும்.
ம்,
ஆமா, இதுக்குள்ள தலை வச்சுட்டு
இந்த அங்கே வந்து போகுது. ரிசல்ட்.
இங்க பாரு, இங்க ஒண்ணு பெருசா அங்க உள்ள இருக்கு பாரு. ஏய், எதையோ தின்னுட்டு படுத்திருக்கு பாருப்பா.
ஆமாம் ஆமாம்.
ஒரு மாதிரி புடைச்சிருக்கு தானே.
ம், வால் கிட்ட பறக்கும்.
வந்து தொலைங்க. இங்க பாரு, இது மண்ணுக்குள்ளார கிடக்குது பாரு.
இங்கே மண்ணுக்குள்ளே இருக்கு, தெரியாது.
இது
சத்தியமா சொல்ல போறேன்.
ஆ முடிஞ்சு குண்டானி போ.
அதான்
இல்ல, மார்ச் கூட்டுவாங்க.
மார்ச்சில் பறிச்ச.
இல்லம்மா, சொல்லிட்டு வந்துட்டு.
இந்த பிஸ்கட் பாக்கெட்
வாமா.
இந்த வர வர.
எனக்கு முட்டை முட்டை தலை முட்டை தலை அமுச்சுக்கிறாங்க.
ம்
சிக்கன் 65.
ஆதிரா சாப்பிடு. ஆ வை ஆ வை, நான் பார்க்குறேன். ஆதிரா சிக்கன் எடுத்து கடிக்கிற மாதிரி வை. சுடுதா? மித்ரா மித்ரா நீனு சிக்கன் எடுத்து கடிக்கிற மாதிரி. வா உள்ள வாங்க. நான் அங்கே எடுத்துட்டு இருக்கார் டாடி. ஒன்று எடுத்தாச்சு, விடு விடு விடு.
மித்ரா இந்த மாதிரி தான் பிடிக்காது எனக்கு. அப்புறம் எங்கேயும் வாங்கி தர மாட்டேன். ஆதிரா no no.
கொடுப்பாங்களா இல்லையா?
இங்கே நல்ல வேளை இடம் கிடைக்காதோன்னு நினச்சேன்.
எந்த ட்ரெயின் ஃப்ரீயாக தான் இருக்கும்.
நம்ம வந்து அந்த ஆமாண்டா ஆதிரா, இது பஸ்ஸுடா, ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இருக்கு.
தானே. ஆமா தானேப்பா.
ஆமாடா பஸ்ஸுடா அது.
பஸ்ஸில் தானே ஆதிரா இப்படி உட்காருவோம். இது பஸ்ஸா ட்ரெயினா?
ரயில்ல தான் தூங்குவோம் தானே. இது பஸ்ஸுக்கு ரெண்டு தான் இருக்கும், மூணு இருக்குமா?
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் வீடியோ. நாங்கள் வந்து ஜூ முடிச்சுட்டு அங்கே பக்கத்தில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே வந்து பிரியாணி வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் ட்ரெயின் ஏறி நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ட்ரெயினில் எங்களுக்கு வந்து இடம் கிடச்சிச்சுங்க. இந்த ட்ரெயின் வந்து நம்ம பஸ்ஸில் போகிறோம்னா எப்படி இருக்கும், பஸ் மாதிரியே இருந்துச்சு. அதான் ஆதிராக்கிட்ட சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி.